முத்திரை பதிக்கும் சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் தசாவதார நிகழ்ச்சி. உலகில் தர்மத்தை நிலைநாட்டவும் பாவங்களை போக்கவும் தன்னை நம்பி இருக்கும் ஆத்மாக்களை மேல்நிலைக்கு கொண்டு வருவதற்காகவும் திருமால் அவ்வப்போது பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அவதாரம் என்றால் இறைவன் நமக்காக இறங்கி வருதல். தம்முடைய பக்தர்களின் குறைகளை தாமே சென்று தீர்க்க வேண்டும் என்று அருள் செய்த அவதாரங்கள் தான் அதை பெருமையோடு எடுத்துச் சொல்லி மகிழ்கிறது. எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தாலும் அதில் 10 அவதாரங்களை முக்கியமாக சொல்லுவோம். அந்த 10 அவதாரங்களைத்தான் தசாவதாரம் என்று சொல்கிறோம். இந்த மதுரை என்பதில் கள்ளழகர் 5 அவதாரங்களையும் 2 அலங்காரங்களையும் பெறுகிறார். முத்தங்கி சேவையில் காட்சி கொடுக்கிறார். அதனைத் தொடர்ந்து மச்ச அவதாரத்தில் காட்சி அளிக்கிறார், கூர்மத்தில் காட்சி அளிக்கிறார், வாமன அவதாரத்தில் காட்சி அளிக்கிறார். வராக அவதாரம், கிருஷ்ண அவதாரம், மோகன அவதாரம், இப்படி 7 நிலையில் நின்று 7 மலைக்கு அதிபதியான எம்பெருமான் காட்சி தருகிறார். முதலாவதாக முத்தங்கி சேவை. முத்தங்கி சேவை என்பது முத்தை குறிக்கும். பாண்டிய நாடு முத்து குளித்த நாடு. முத்துக்குரிய தன்மை எளிமை, வெண்மை, தூய்மை, எல்லோருக்கும் உதவுகின்ற பாங்கு என்கிற அடிப்படையில் பாண்டிய நாட்டிற்கு உரிய முத்தின் வடிவத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் தாங்குகிறார். நுரையற்ற பாலில் முத்தை போட்டால் அது மிதக்கும். இந்த முத்தை ஊற வைத்து நீரை பருகினால் வயிற்றில் அமிலத்தன்மையை குறைத்து வயிற்றை பாதுகாக்கும், கல்லீரல் இயக்கத்தை சீராக்கும், சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கும். இந்த முத்தை உடலில் அணிந்தால் உடல் சூட்டை தணிக்கும், நீண்ட ஆயுளை தரவல்லது என்பதால் பெருமாள் முத்தங்கியில் காட்சி கொடுக்கிறார். இரண்டாவதாக மச்ச அவதாரம் எடுக்கிறார். பிரம்மதேவன் வேதங்களை அடிப்படையாக வைத்து படைக்கும் தொழிலை செய்து வருகிறார். அப்போது சோமகாசுரன் என்பவன் வேதங்களை திருடி கடலுக்குள் ஒழித்து வைக்கிறார். பிரம்மனின் படைக்கும் தொழில் நின்று போய்விடுகிறது. பிரம்மா திருமாலிடம் முறையிட உலகை காக்கும் பொருட்டு பெருமாள் பெரிய மீனாக அவதாரம் எடுத்தார். அந்த மச்ச உருவில் கடலுக்குள் சென்று அந்த அசுரனை அழித்து வேதங்களை மீட்டு வந்தார். மீண்டும் படைக்கும் தொழில் நடந்தது. மீன் தன் கண்களை இமைக்காமல் பாதுகாப்பது போல் இந்த அழகர் மலையான் கண்ணிமைக்காமல் தன் பக்தர்களை பாதுகாக்கிறார் என்பதை உணர்த்த இந்த மச்ச அவதாரம் எடுக்கிறார். அடுத்ததாக கூர்ம அவதாரம். துர்வாச சாபம் மூலமாக இந்திரன் தனது அனைத்து ஐஸ்வர்யங்களையும் இழந்து விடுகிறான். அவற்றை மீண்டும் பெறுவதற்காக திருப்பால் கடலை கடைய வேண்டியிருந்தது. அதன்படி மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைகிறார்கள். அப்பொழுது மலையின் பாரம் தாங்காமல் கடலில் அழுந்த ஆரம்பித்தது.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் நினைவுக்கு வரும் அவர் பெருமாள் தான். 30 முக்கோடி தேவர்களும் பெருமாளை வேண்ட உடனே ஆமையாக அவதாரம் எடுத்து அந்த மந்திரமலையை தாங்கினார். இப்படி தேவர்களுக்காக ஆமை உருவில் வந்தவர்தான் பெருமாள். இதைத்தான் கூர்ம அவதாரம் என்று சொல்வார். ஆமை எப்படி தன் உடலை ஒடுக்கிக் கொண்டு ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்கிறதோ அதுபோல மனிதனும் அடக்கி வாழ்ந்தாலே 7 பிறவிகளிலும் கிடைக்கும் அத்தனை பெருமைகளையும் அடைய முடியும். மந்திரமலை ஆடிக்கொண்டிருக்கும் போது, ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த மந்திர மலையை தாங்கும் விதமாக ஆமையின் ஓட்டில் நின்றது. எவ்வளவு துன்பம் வந்தாலும் ஐம்புலன்களையும் ஒடுக்க வேண்டும் என்ற தத்துவத்தை கூர்ம அவதாரம் விளக்குகிறது. அடுத்ததாக வாமன அவதாரம். பிரகலாதனின் பேரனான மகாபலி எண்ணற்ற யாகங்கள் செய்து அசுரகுரு சுக்கிராச்சாரியார் வழிகாட்ட பல ஆயுதங்களோடு வலிமை பெறுகிறார். இந்திரனை இந்திரலோகத்தை விட்டே விரட்டுகிறார். இந்திர பதவி பெற அஸ்வமேத யாகம் செய்கிறார். தேவர்களும் இந்திரனும் திருமாலை வேண்ட இந்த மண்ணுலகில் 3 அடி உயரம் கொண்ட வாமனனாக அவதாரம் எடுக்கிறார் பெருமாள். பிராமண வேடத்தில் யாகசாலைக்கு வந்து தான் அமர்வதற்கு 3 அடி மண் வேண்டும் என்று கேட்டார். அசுரகுரு சுக்கிராச்சாரியார் வந்திருப்பது திருமால், உன்னை வீழ்த்துவதற்காக வந்திருக்கிறார், அவர் வேண்டும் வரங்களை தராதே என்கிறார். அப்போது மகாபலி சொல்கிறார், என்னிடத்திலே யார் கையேந்தி கேட்டாலும் கொடுக்கும் வழக்கம் உண்டு. சாட்சாத் லோகநாயகன் பெருமாளே என்னிடத்தில் யாசகம் கேட்டு கை நீட்டும் போது நான் எப்படி கொடுக்காமல் இருக்க முடியும்? அப்படி பார்த்தாலும் கொடுக்கும் என் கை மேலே இருக்கும், வாங்கும் அவனது கை கீழே இருக்கும். எனவே எனக்கு ஒருபோதும் குறைவில்லை என்று சொல்ல மகாபலியிடம் தருகிறார். விண்ணையும் மண்ணையும் 2 அடியில் அளந்த பெருமான் 3ஆம் அடி எங்கு வைக்க என்று கேட்க, என் தலையில் வை என்று மகாபலி சொல்ல தலையிலே வைத்தான். வைத்து அழுத்த பாதாள லோகத்திற்கு அனுப்பினார். பரந்தாமன் தனது பரமபக்தனான பிரகலாதனுக்கு உன் பரம்பரையில் வரும் எல்லோருக்கும் அருள் புரிவேன் என்று வரம் அளித்திருந்தார். அதனால் பிரகலாதனின் பேரனான மகாபலி வதம் செய்யப்படவில்லை, பாதாளத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் மகாபலி. ஆண்டுக்கு ஒரு முறை தனது மக்களை காண்பதற்காக வெளியேறி வருகிறார். திருவோண நட்சத்திரத்தில் மகாபலி வருகிறார். அதுவே ஓணமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்த அவதாரம் ராம அவதாரம். ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் என்று இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதை எடுத்து காட்டிய அவதாரம். தனி மனிதனாக அவதரித்து தன் மேன்மைகளையெல்லாம் ஒழித்து கொண்டு சராசரி மனிதனாக வாழ்ந்து காட்டிய ராமன்.
அடுத்த அவதாரம் பூர்ண அவதாரம் என்று சொல்லப்படுகிற கிருஷ்ணாவதாரம். இதில் பிள்ளை விளையாட்டுக்கள் அதிகம். தோன்றியதிலிருந்து மறைவது வரை காட்டிய அவதாரம். குழந்தையாக பிறந்து உயிர் நீக்குகிற வரையில் ஒரு மனிதனின் வாழ்வை வாழ்ந்து காட்டிய அவதாரம். பக்தர்களை காக்க, துஷ்டர்களை தண்டிக்க, தர்மத்தை ரட்சிக்க திருமால் செய்து காட்டிய அவதாரம். தன் பக்தனுக்காக நடந்து தூது சென்றான், தேரோட்டியானான். இப்படி அத்தனையும் தாங்கிய அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அடுத்து மோகன அலங்காரம். அசுரர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது கிடைத்த அமுதத்தை தேவர்களுக்கு மாத்திரம் வழங்குவதற்காக ஒரு பெண்ணாக அவதாரம் எடுத்து வருகிறார். மயக்கும் மாயத்தோற்றம், கவர்ந்தெழுக்கும் பெண்மை, அழகின் சாராம்சம் கொண்டது இந்த அலங்காரம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் வந்த மோதலை தீர்த்து அசுரர்களை தனது அழகால் மயக்கி அமிர்தத்தை பங்கிட்டு கொடுப்பதாக சொல்லி தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கினார். அப்போது தேவர்கள் போல் வேடம் அணிந்து தேவர்கள் போல் வரிசையில் வந்து அமர்ந்த இரண்டு அசுரர்களை சூரியனும் சந்திரனும் காட்டிக் கொடுக்க, உடனே மோகினி தன் கையில் வைத்திருந்த கரண்டியை கொண்டு அசுரர்களின் கழுத்தை வெட்டினான். அமிர்தம் அருந்திய காரணத்தால் அவர்களது உயிர் பிரியவில்லை. தலையும் நுதலும் வேறு வேறாக இருந்த அவர்களை ராகு கேதுவாக மாற்றி நவக்கிரகங்களில் முக்கியமானவர்களாக மாற்றினார். இப்படியாக கள்ளழகர் தசாவதாரம் நிகழ்ச்சி மதுரையிலே சிறப்பாக நடைபெற்றது.